ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்பது நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்பது நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் நாலாம் நாள் புதன்கிழமை வளர்பிறை நவமி திதி மாலை மூன்று மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். ஆயுள் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. சூலம் நாம யோகம் இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. தைத்துலக்கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி ஆகாயம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். நவமி திதி தசமி திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சகமாகும். பூச நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் ஒன்பது மணி காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கணித ஆரம்பம் பொன்னுருக்க நல்ல நாள் நல்ல நேரமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.